எல்லா சேச்சி அனியா தலையிலோ செல்லலோ தங்கச்சிமார் அக்கா மார் எல்லாருக்குமே ஹாப்பி ரக்ஷா பந்தன் டார் மை சிஸ்டர்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது வந்து நிறைய தாட்ஸ் உள்ள போயிட்டு இருக்கு அது என்ன பேசுறது என்ன சொல்றது எனக்கு தெரியல ஆனா இந்த படம் ஆரம்பிக்கிற போது இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு மக்கள் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவ்வளோ கஷ்டங்கள் சவால்கள் இன்னவங்களுக்கு நடுவில் அவங்க போய் தங்கத்தை தேடுறாங்க எல்லாத்தையும் மீறி அந்த தங்கத்துக்கு அவங்களுக்கு கிடைக்குது எட்டாத ஒரு விஷயம் அவ்வளோ இது சுலபமாக கிடைக்காத ஒரு விஷயம் அவங்க போராடி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க எங்கள் பயணமும் கிட்டத்தட்ட அப்படி தான் நினைக்கிறேன் இந்த படத்தில் வந்து நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டோம் எல்லாருமே அவ்வளோ ஒரு இந்த படத்தில் நடிக்கும்போது யாருமே நடிக்கல அங்கே போயிட்டு நம்ம நடித்தா அந்த உணர்ச்சியும் அந்த உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் நாங்கள் எல்லாருமே அது மாதிரி ஆகிட்டோம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தோம் நானே இல்லை எங்கள் தங்களான் குடும்பம் நாட்டஸ் எல்லோருமே கஷ்டப்பட்டு அங்கே ஒரு இதில் தேனும் பாம்பும் விளையாடுற ஒரு மைதானத்தில் நாங்களாம் கபடி விளையாட்ணும் தென் வெயில் இங்கே குளரு எல்லாத்துக்கும் நடுவில் அங்கே போனோம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவாக நாங்கள் தங்கத்தை கண்டுபிடிச்சோம் அந்த இந்த வெற்றி தான் அது இதுக்கு வந்து நான் ஏன்னா அந்த ஒரு ட்ரெயிலர் போடும் போது ஃபோர் ஸ்டார் த்ரீ அண்ட் ஹாஃப் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் எதுவுமே திரிக்கு கீழே வரல அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் நிறைய நல்ல சொன்னீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் ரஞ்சித் என்ன ஃபர்ஸ்ட் என்ன மீட் பண்ற போது அவர் எங்கிட்ட வித்தியாசமா பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதை சொன்னார் சொன்னாரு வந்து முடி மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னாரு நான் வந்து எவ்வளவு இருக்கலாம் வரேன் அப்படி பாதி தலை வரைக்கும் நீ மொட்டை அடிச்சிருந்தோம் சரியா அதுக்கப்புறம் ஒரு சின்ன அமைதி கொஞ்ச நேரத்துல சொன்னாரு நீங்க கோமணம் கட்டணும் அப்படின்னாரு சோ எனக்கு அப்புறம் சொன்னாரு இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க இன்ஃபேக்ட் யாருமே பண்ண மாட்டாங்க அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ வந்து இது வந்து பண்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க நான் சொன்னேன் எனக்கு சொன்னோன்னே ஒரு மாதிரி தூக்கி வரி போட்டுச்சு ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பயம் ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு இமேஜ் ப்ரொஜெக்ட் பண்றோம் எப்படி தெரியும் தெரியும்ல இப்படி எப்படி போய் கேரி இட்டும்னால அதை செயல்படுத்த முடியுமா இன்னொரு பக்கம் பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஐயோ இது மட்டும் நம்ம கரெக்டா பண்ணிட்டா இப்படி இருக்கும்ல அப்படின்ட்டு ஆனா அதுல எனக்கு என்ன அழகுனா ரஞ்சித் ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட வந்து அதை பத்தி சொல்லும்போது என்ன சொல்லுவேன் ஆதாமா நடிக்கணும்னு சொன்னா கூட நான் வந்து கண்டிப்பா நினைச்சிருவேன் எனக்கு அந்த ஒரு பலம் எனக்கு இருந்துச்சு எனக்கு தெரியும் இந்த மாதிரி சட்டை நான் போட்டுருக்கான் இப்ப நான் நிறைய ஏதோ ஒரு நிறைய ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு எனக்கு இல்லை எனக்கு எல்லாருக்கும் இருக்குன்னு இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து எனக்கு தெரியும் சில டைரக்டர்ஸ் இந்த மாதிரி அவங்க செய்யற விஷயங்கள்ல நம்ம வந்து எல்லா டேரக்டர்ஸுமே நமக்கு எனக்கு பண்ண நான் எப்பவுமே சொல்றேன் என்னோட கதாபாத்திரங்கள் அவங்க உருவா உருவாக்குறதுதான் சில கதா டேரக்டர்ஸ் இருக்காங்க அவங்க வந்து நம்ம நம்பி செஞ்சிடலாம் எனக்கு எதுவுமே தோணேன் நான் சரி ரஞ்சித் நெக்ஸ்ட் இயர் எனக்கு அவருக்கே வந்து ஒரு மாதிரி ஒரு திருப்பி ஒரு சின்ன அவருக்கு ஒரு சின்ன ஒரு அமைதி இருந்துச்சுன்னா அது ஓகே சொல்றா சார் நல்லா கோம கோன் சார் சின்னதா ரொம்ப சின்னதா சரி பரவாயில்ல ரஞ்சித் அண்ட் ரொம்ப எக்ஸைடிங் ஆச்சு அங்க போனா இந்த முதல் நாள் மட்டும் தான் போடுற போது ஐயோ யாராவது பாக்க மாட்டேன் என்ன பண்ண போறது டவலை கொண்டு வாய்ந்தாரு அப்புறம் கொஞ்ச கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஒரு கூச்சம் இருந்துச்சு போக போக அது போயிட்ட பிறகு அந்த வாழ்க்கைக்குள்ள அப்படியேதான் போக முடியுது அவங்க என்ன எப்படி வாழ்ந்திருப்பாங்க அந்த உலகத்துக்குள்ள அப்படியே எடுத்துக்கு போயிட்டாரு எப்படி இந்த சினிமா பாக்குற போது ஒவ்வொரு ஆடியன்ஸ்ல இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த சினி அந்த ஒரு ஜன்னல் வழியா அவரு உள்ள அந்த உலகத்துக்குள்ள இழுக்கிறாரோ அதே மாதிரிதான் எங்க எல்லாரையும் எடுத்து கொண்டு போனாரு எங்க கையை பிடிச்சி ரஞ்சித் இதை வந்து ஐ டோன்ட் திங்க் நீங்க எல்லாமே இந்த கேரக்டர் என்னால பண்ணிக்கவே முடியாது இன்ஸ்பிரேஷன் இந்த மாதிரி ஒரு சவாலான ஒரு வேஷம் நம்ம என்ன மாதிரி ஆக்டர்ஸ் ஹரி அசோ பிரீதி ஐ மீன் மாணவிகா பசு கங்கம்மா எல்லாருமே வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் நீங்களுக்கு ஈவன் டேனியல் ஃபார் தட் மேட்டர் யாராவது கொடுக்க மாட்டாங்களா இது வந்து நாங்க இதை செஞ்சு ஏதாவது நிரூபிக்கணும் அப்படின்ட்டு அண்ட் சக்தி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா நீங்க வந்து ஒரு கமர்ஷியல் சினிமா அந்த மாதிரி ஜென்டலா அப்படி ஒரு சாதாரண ஒரு ஜன ஜன சாதாரண ஒரு நல்ல மசாலா ஜனரஜகமான ஒரு படம் வந்து பண்ணிட்டு போயிடலாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதிரி மெசேஜ் உள்ள அத்தனை லேர்ஸ் உள்ள ஒரு படத்தை வந்து ஜனரஞ்ச ரே ரீதியா எடுத்துட்டு போய்ட்டு அதை வந்து மக்களிடையே சேர் வைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது அண்ட் தேங்க் யூ சார் ஃபர் சைன் கைண்ட் வைஸ் நாங்களாம் வந்து இந்த படம் ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்லலாம் ஆனால் நீங்கள் சின்னதாக ஒரு முத்திரை நீ கொடுத்துருவது ஹெட்ஸ் எட் ட்ரூ தேங்க் யூ ஸோ மச் மோ தார் அண்ட் ரஞ்சித் தேங்க் யூ ரஞ்சித் ஐ ஆல்வேஸ் உங்கள் வந்து ஒரு அஸ்வரன் நீங்கள் சொன்ன நிறைய நல்ல வார்த்தைகள் மிக்க நன்றி எனக்கு வந்து எப்பவுமே எனக்கும் ஒரு என்னோட இயக்குநர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு எப்பவுமே இருக்கும் என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சேது திட்டம் வாங்கியிருக்கேன் பட் பாலால ஆரம்பிச்சு நிறைய இப்ப நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு டேரக்டர் இருப்பாரு மணி சரோட வேற ஒரு ரீதியில ரியாக்ட் பண்ணுவாங்க சங்கர் சரோட வேற ஒரு ஹரியோட தர்ணியோட பட் சில டேரக்டர்ஸ் பாலால ஆரம்பிச்சு ரஞ்சித் அப்புறம் நம்ம தரணி இப்போ ஆனந்த் வரைக்கும் ஒரு சினிமாவை மீறி ஒரு நட்பு வந்துட்டு அதுல வந்து நாங்க இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து கிண்டல் அடிச்சுக்கோம் நாங்க பேசிக்குவோம் போது நினைக்கிற வேலை செய்யும் போது நம்ம வந்து எவ்ளோ சீரியஸா இருந்திருக்கும் லைக் அட் சேம் டைம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ற போதுலாம் வந்து நம்ம லைக் விரியலி என்ஜாய்ட் அந்த ஒரு நட்பு லைக் அடுத்தது என்ன பண்ணலாம் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு அதுலயே ஒரு விளையாட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபியூ டேரக்டர்ஸ் ஐ ஹேவ் தட் திங் வித் அண்ட் ஐ ஆல்வியஸ் பீன் ஃபேன் ஆஃப் யூ ஒர்க் மெட்ராஸ்ல இருந்து எனக்கு ரொம்ப நான் பண்ணணும் ஒரு நாள் செய்யணும் சேர்ந்து செய்யும் போது ஒரு சிறந்த படம் ஒண்ணு நினைச்சிட்டு இந்த படம் நீங்க கொடுத்தீங்களா ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண படம் இல்லை நான் வந்து நிறைய கதை பார்க்கணும் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன் உணர்ச்சி வசமா பண்ணிருக்கேன் நடிச்சிருக்கேன் நல்லா நடிச்சு அதெல்லாம் வேற விஷயம் ஆனா இந்த மாதிரி உண்மை இருக்கிற ஒரு விஷயம் இவ்வளவு ஆழ்ந்த சிந்தனையோட இதை வந்து நீங்க சும்மா அப்படி ஒரு படம்னு யாருமே பார்க்க முடியாது இப்ப எல்லாரும் பேசின மாதிரி அது உள்ளுக்குள்ள போய் பார்த்தா அத்தனை விஷயங்கள் அதுல பேசப்படும் அலசப்படும் அண்ட் தென் அது நல்ல விஷயம் சொல்லுவாங்க கேட்ட விஷயம் சொல்லுவாங்க எல்லாமே வந்து நீங்க சிந்திக்க வச்சிருக்கீங்க எப்பவுமே ஐ ஃபீல் பீப்புள் கேன் லவ் யூ ஹேட் யூ பத்தி கான் இக்னோ யூ ஹேண்ட் எக்ஸாக்ட்லி ஓகே தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஞானவே இந்த மாதிரி இப்போ என்ன மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீட் ஹீரோ ஹீரோ வச்சு பண்றமோது பயங்கரமா இல்லைங்க ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இது என்ன இந்த படத்துல ஃபைட் இல்ல சாங் இல்ல இல்ல எல்லாமே இருக்கு ஆனா அந்த மாதிரி இல்ல முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி இல்ல இது வேற மாதிரி அது வந்து எப்படி யாரும் சொன்னாங்க நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க அதுக்கு வந்து ஃபார் பீங் த ப்ரொடியூசர் தில்லா வந்துட்டு நீங்க வந்து நான் பண்ணுவேன்னு சொல்றதுக்கு அண்ட் தேங்க்யூ ஸோ மச் உங்க ஸ்பீச் வந்து நீங்க நிறைய பேசல ஆனால் உங்க உணர்ச்சியால நீங்க நிறைய சொல்லிட்டீங்க நாங்கள்லாம் பேசுறது நீங்க சொன்ன விஷயம் அந்த சந்தோஷம் அந்த பூரிப்பு அந்த மகிழ்ச்சி எல்லாமே தெரிஞ்சுது அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் கங்கராட் குட் ஸ்பீச் அண்ட் மேடையில் இருக்க எல்லாருக்குமே தேங்க்யூ ஃபார் ஆல் த கைண்ட் வேர்ட்ஸ் நான் வந்து தேங்க்யூ சொல்லுவேன் அண்ட் நிறைய சொல்லிட்டேன் இங்கே யூனிட் ஃபுல்லாகவே பட் சில பேர் நான் குறிப்பா மறந்துட்டேன் சில பேர் லைக் ஃபார் இன்ஸ்டன்ஸ் டைலாக் ரைட்டர்ஸ் அண்ட் லவ் மீரா தமிழ் பிரபா மீரா சொன்னதை விட மீறி வேற எங்கயோ இருக்கீங்க அழகா பேசுறேன் அழகே தெரியு உங்களோட அந்த லைக் ஐ திங்க் டைலாக்லாம் மட்டும் தான் வாழ்க்கைன்றது வந்து நாட் அது அது ஒரு இமோஷன் எங்கே இந்த படத்தில் நாங்கள் அந்த போனேன் ஒரு ஆர்டிஸ்டிக் சாவோட விடும்புக்கு போய் தான் வந்தோம் இட் இஸ் அ ட்ரூ சட்சன் தேங்க்யூ சார் வெரி கிரேட் லைன் அண்ட் பாடல் வரிகள் மௌனம்னு ஒரு பேர் வச்சுட்டு அவ்வளோ அழகாக பேசி அதை விட அழகாக பாடுறீங்க எனக்கு திடீர்னு நீ வேற யாரும் அந்த டைம்ல யாரு பண்ண தான் பாடின மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அவ்வளவு கூலா தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க்ஸ் டு எவ்ரிபடி எல்ஸ் எனக்கு வந்து தேங்க்யூ ஐயோ சாரி முக்கியமாக எனக்கு தேங்க்யூ சொல்கிறதுக்கே மருந்து எதுக்குன்னு ஸ்ருத்தின்னு ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் அவங்க வந்து கண்டினியூடி குயின் அவங்க ஃபர்ஸ்ட் மூவ் இருக்கா அவங்க படம் ரொம்ப ஒல்லியாக சின்ன பொண்ணாக இருந்தால் இப்போ கொஞ்சம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துருக்க மொழி சிறந்தனே அவள் வந்து கண்டினியூட்டினா அப்பா சா வடிச்சிருவா பட் ஐ ஸ்டெலிங் ரஞ்சித் அது எவ்வளோ கஷ்டம் அந்த மாதிரி ஒரு விஷயம் நீ இது பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா யூ ஜஸ்ட் ராக் ஷூட்டிங் லைக் ஒரு கல்லு இருந்துச்சு இல்ல இங்க ஒரே ஒரு முடி இந்த பக்கம் இருந்துச்சு ஏ ஒரு முடிதான் சீத்தா பறையும் சொல்லிட்டு ஒரு தேங்க்யூ அன்பு தேங்க்யூ சோ மச்வேஸ் பீங் உங்க டைலாக்ஸ் வந்து நீங்க சொல்றீங்க அதே மாதிரி நீங்க வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் ஊக்கம் கொடுத்துட்டே இருப்பீங்க சார் நல்லா வந்துச்சு சார் சூப்பர் சார் இந்த சீன் சூப்பர் தேங்க்யூ அன்பு ரியலி லவ் யூ ஃபார் தட் தாமன் ஒருத்தர் இருக்காரு தாமன் வந்து ஆக்சுவலாக நான் வந்து எல்லா பேரும் சொன்னேன் என் பேர் ஏன் சொல்றேன்னு சொன்னதுக்காக நான் சொல்றேன் தாமு கையில் தூக்கு தாமு மூஞ்சி திருப்பி காமி அந்த தாமு எப்படின்னா நீ கெட்ட போட்டுருவியா சோ வந்துருவா அப்புறம் ஒரு நாள் கூலிங் கிளாஸ் இருக்கும் அப்படின்னு அடுத்த நாள் பார்த்தா க்ளீன் ஷேவ் திடீர்னு பார்த்தா ஆரஞ்சு கலர் இருக்கு திடீர்னு பார்த்தா வேற ஒரு இதுல இருப்பா திடீர்னு மீசா இருக்கும் திடீர்னு என்னடா டெய்லி பண்ணு அப்புறம் ஒரு நாள் வர என்ன வர தெரியல வெளியில உட்காந்து பண்ணிட்டு இருக்காப்புல பட் வெரி ஹார்ட் ஒர்க் தேங்க்யூ மேம் எல்லாம் எவ்ரி வெரி அசிஸ்டன்ட் டிரெக்டர் அண்ட் என்னோட டீம் என்னோட எங்களோட டீம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ண அந்த கேமரா டீம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க தேங்க்யூ சோ மச் எல்லா இடத்துலயும் கும்பல் நசுக்கி கசக்கி திட்டி அடிச்சு உதச்சி எல்லாம் பண்ணலாம் இல்லடா இந்த ஷார்ட்ட நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு நாங்க எப்படி போராடணும் அந்த மாதிரி போராடி அவ்வளவு நல்ல விஜுவல்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி அண்ட் மிக முக்கியமாக இந்த இந்த மேடையில் நான் சொல்ல வரும்போது நான் எப்பவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன் நிறைய வருஷம் பண்ணுவேன் ரெண்டு வருஷம் இருப்போம் மூணு வருஷம் ஏன்னா நான் கிறுக்க மாதிரி அதுக்குள்ளே இறங்கி இப்படி பண்ண அப்படி பண்ணனு ஒரு அரை மாசம் ஆறு மாசம் வந்து கதை இதில் போயிட்டு இருக்கோம் அப்புறம் ஆறு மாசம் அந்த கேரக்டருக்கு வெயிட்டு போடுவேன் லூஸ் பண்ணேன் ஏதோ பண்ணுவேன் அது போயிடும் ரெண்டு வருஷம் சில டைம் படங்கள் டிலே ஆகும் யார் தப்போ இல்லை படம் விவசாயம் அந்த ஒரு எப்படியும் ஒன்று பண்ணன்ட்டு ஏன்னா என்னோட ரசிகர்களுக்கு எப்பவுமே நீங்க வந்து படங்கள் பண்ணுங்க உங்களுக்காக ஒரே டைம்ல மகான் கோப்ரா அண்ட் பொன்னியின் செல்வன் எல்லாமே அதே கெட்ட அதே முடி அதே தாடி ஆனா எனக்கு என்ன சேலஞ்ச் ஆயிருச்சுன்னா சரி நான் மூணு படம் பண்றேன் ஏன் மூணு படம் ஏன் ஒரே பண்ண மாட்டோம் ரெண்டு படம் கெட்டப் மாறும் மாற முடியாது நான் நினைச்சேன் அந்த இதே கேட்டப்பட மூணு படம் வித்தியாசமாக பண்ண ஒரு சேலஞ்சு அந்த சேலஞ்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அண்ட் இட் ரியலி ஒர்க் ஃபார் மி எனக்கு ஒரே ஒருத்தம் என்னன்னா கோபுரா வந்து சரியா போகல பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணோம் நம்ம வந்து கடவுள் கிடையாது சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகிறது ஏன் ஒர்க் அவுட் ஆகும் நமக்கு தெரியாது ஆனா அந்த படத்துல நான் சில காட்சிகளை நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்துல நடிச்சிருக்க மாட்டேன் அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பேன் ஆனால் ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும் அதனாலதான் இங்கே வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுது அவங்க ரசிக்கிறாங்க நிறைய பேர் அவங்க சொல்றாங்க இருக்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு டிமாண்டே காலனி நல்லா போயிட்டு நினைக்கும் போது ஹேட்ஸ் ஆஃப் டூ கேஸ் ஆல் தி பெஸ்ட் யூ அது மீது எனக்கு அஜய் அது வெளியில் நம்ம ரெண்டு பேரும் கோபரால சந்திச்சது இங்க வந்து நம்ம சரி படுத்துறோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் மகான் ஒரு படம் வந்து ஓடிடியில விட்டாங்க எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிச்சது ஆனா அந்த படம் நம்மளால எவ்வளவு ஓடிச்சி யா எவ்வளவு பிடிச்சது மக்களுக்கு தெரியாத ஒரு இதுல நான் எப்பவுமே மகனா மகான் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன் ஆனா எல் எல்லா இடத்தையும் அவன் வந்து அதை பத்தி மகா டூன்னு சும்மா ஒரு போட்டோ போடும்போது எல்லாமே வான்னு சொல்லிட்டு பயங்கரமா உற்சாகத்துல இருந்தாங்க இப்ப நாங்க ஆந்திரால போடும்போது வைசா விசாகப்பட்டினம் எல்லா இடத்துலயும் அவ்வளவு ஒரு கிரேசி சப்போர்ட் அவங்க எல்லாருமே தங்கனா ரொம்ப ரொம்ப இதா ஒரு மாதிரி படம் அவங்க கொண்டாடுறாங்க அதுல வந்து நான் எப்பவுமே வந்து நம்ம பேசுறதுக்கு ஒரு வசதியா இருக்கிறதுக்காக நான் ஷோ சிவபுத்திரி கத்துவாங்க ஐ சூசாரா சூசரா சூசாரா சூசரா மல்லணா கந்தசாமி சூசாரி கத்திட்டே இருப்பானுங்க தென் அவங்க கத்துறாங்க மகான் நீ பாத்தி அவன் சார் மஞ்சி பிக்சர் சார் அவங்க சொன்னாங்க அப்பதான் எனக்கு இது ரெண்டு இடத்துல நடந்துச்சு சோ மூணாவது இடத்துல ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும்போது நான் எல்லா படமும் சொல்ற கடைசி மகான் சொன்னேன் எல்லா படத்தை விட மகானுக்கு தான் பயங்கர கூச்சு அப்ப நான் ரஞ்சித்தோ நானும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் சார் சார் என்ன சார் இது லைக் ஓட்டிட்டு அது வந்ததுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சது கார்த்திக் தேங்க்யூ ஐ லவ் யூ அண்ட் எனக்கு எப்பவுமே வருத்தம் என் பையனோட நடிச்ச அந்த முதல் படம் வெற்றி அடைந்து அது கண்டிப்பா வெற்றி அடைஞ்சு ஆந்திராவை பத்தி பேசுறாங்க அண்ட் தொடர்ந்து மகான் பிதாமகன் ஐ மீன் பொன்னியின் செல்வன் போத் பாட்ஸ் அண்ட் நவ் தங்கலான் என்ன புரோவாதனால நமக்கு இந்த ஒரு பாதை இது வேற ஒரு பாதை மற்றங்க லைக் மை फ्रेंड्स ஆன் பீட் ட்ராட் த பாத் த இஸ் அன்பீடன் அந்த வழியா போயிட்டு நம்ம நடந்து போகும்போது நிறைய முள்ளு இருக்கும் எல்லாம் கஷ்டங்கள்லாம் இருக்கும் ஆனா வேற ஒரு பாதை இருக்கு அந்த பாதையில போயிட்டு வித்தியாசமா போய் அந்த codon வெற்றி அடைஞ்ச போதுல அந்த சந்தோஷம் வந்து வேற எதிலும் கிடையாது ஐ ஃபெல் that with this three movies in thailand la adu மிக்க நன்றி இந்த தங்களான எனக்கு கடச்சது வந்து என்னோட ரசிகர்கள் எனக்கு கொடுத்த ஊக்கம் உங்களுக்கு தான் இந்த தமிழா நான் பண்ணிருக்கேன் இந்த வெற்றி வந்து உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் இது வந்து உங்களுக்கு நீங்க இல்லைன்னா என்னால் முடிஞ்சிருக்காது ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க கொடுத்த ஊக்கம் ஈவன் ஹைதராபாத்ல வந்து எங்கள் இதுல ஷோல வந்து எங்களுக்கு அவ்வளோ எல்லா ஃபேன்ஸும் மீட் பண்றேன் ஆனால் பத்து பேர் பொள்ளாச்சில இருந்து பேசுறோம் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறவங்க தெரியும் திருப்பூர்ல இருந்து தெரியும் பாண்டிச்சேரி எல்லாம் தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் அங்கிருந்து வந்துட்டாங்க நீங்க தான் ஆர்ட் ஆர்டிஸ்டா இருக்கிற எங்களுக்கு கொடுக்குற உங்களால் தான் இந்த மாதிரி படங்கள் தான் ஓடுது ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ இன் போக நான் திருப்பி யார் பேரா மறந்திருப்பேன் அடுத்த நூறாவது வேளாவது சில்வர் வந்து நான் பேசுவேன் அவங்க பேர் அவருக்கு தேங்க்யூ வெரி மச்